நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு சிங்கிள் பேஸு சர்வீஸ் செய்யணும் பேனல் பாக்ஸில். வீடுகளுக்கு மொத்தம் மேலே நாலு வீடு இருக்குது. ஒன்று மோட்டர் லைனு, அஞ்சுமே சிங்கிள் பேஸு. யூஜி கேபிளில் தான் லைன் இழுக்க போகிறோம். இது Orbit company cable, aluminium, four core, twenty five square mm. இந்த அஞ்சுக்குமே இந்த சைஸ் போகுது. இப்போ கேபிளை மேலே இழுத்துட்டா பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணி இந்த bus bar copper bus bar போட்டிருக்குது. அதில் ஆர்ஐபி மூணுமே phase, red yellow blue, black வந்து நூற்று. அதாவது பட்டாவில் வந்து லெக்கு கிரிம்பிங் பண்ணி டைட் பண்ணிட்டா. இது வந்து பஸ் பார் த்ரீ பேஸ் தான் போட்டிருக்குது. பேனல் பாக்ஸுமே ஒரு மீட்டர் த்ரீ பேஸ் மாட்டுற மாதிரி தான் செஞ்சுருக்கிறா. ஆனால் இப்போ சிங்கிள் பேஸ் தான் மாட்டியிருக்குது. இந்த பஸ் பார்லேருந்து மீட்டருக்கு போகிற ஒயர் எல்லாமே சிக்ஸ் ஸ்கொயர் எம்எம் ஒயரு. பார்க்குள்ளே ஓடுறதெல்லாம் கொஞ்சம் சைஸ் பெருசாக போட்டுக்கோணும். இதுக்கு ஒன்றரை இன்ச்சு ஜிஐ பைப் யூஸ் பண்ணியிருக்கிறா. இது கேபிள் இபி போஸ்ட்டில் கொடுக்குறது. இந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு மூன்றரை அடிக்கு கேபிள் உரிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கேபிள்லேயுமே டுவெல் எம்எம் அந்த சொட்டு நீருக்கு வர்ற ஓஸ் சொருகி டேப் பண்ணிட்டா. கேபிள்லேயும் ஒரு ரவுண்டு டேப் அடித்து இந்த ஓஸ் போட்டால். இது கட்டாயமாக போடணும், இல்லைன்னா சிலிவெல்லாம் உறிஞ்சிரு, சீக்கிரம் லைஃப் வராது. இந்த மாதிரி போட்டோம்னா லைஃப் கிடைக்கும். இது அந்த போஸ்ட்டில் தான் வாங்கணும் லைனு. இப்போ லைன் கொடுத்துட்டாங்க, மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது பேஸ் இன்னு, நூற்று இன்னு, நூற்று அவுட்டு, அது பேஸ் அவுட்டு. முப்பத்தி ரெண்டாம் ஃபீஸ் கேரியல் தான் போட்டிருக்கிறேன். ஃபீஸ் கேரியலில் பேஸ் இன்னு கொடுத்து அதிலிருந்து அவுட் எடுத்து ஆர்சிபிக்கு மேலே பேஸு நூற்று இன்னு, கீழே வந்து வீட்டுகளுக்கு போகிறது. இது ஃபோர் ஸ்கொயர் எம்எம் ஒயரு. மற்றதெல்லாம் மேலே சிக்ஸ் ஸ்கொயர் எம்எம் தான் போட்டிருக்கிறோம். இது பாக்ஸ் ரெண்டு சைடுக்குமே கிரவுண்ட் எர்த்து போட்டு எட்டாம் நம்பர் காப்பர் கம்பி கொண்டு வந்திருக்கிறோம். கிரவுண்ட் எர்த்து கட்டாயமாக போடணும், பாக்ஸுக்கு கொடுக்கணும். அப்படியே மேலே வீட்டுக்கும் போயிரு. ரெண்டு சைடும் வச்சு கனெக்ஷன் பண்ணிட்டா இந்த ஒர்க்கு முடிஞ்சது. நன்றி.